அழகான வணக்கத்துடன் உங்களில் நான் தங்கம். இத்தனை நாள் நான் தனியா பதிவு போட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு எங்க வீட்டுக்காரோட ஒரு பதிவு போடுறேன். இதுக்கு காரணம் வந்து கமாண்டு தான். ஒரு உறவு கேட்டிருந்துச்சு, நான் கருப்பா இருக்கமா எனக்கு பொண்ணு கொடுக்கலன்னு. கருப்பு வந்து பிரச்சனையே கிடையாது சாமி, நல்லா வாழ்றதுக்கு மனசுதான் வேணும் அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுல வந்த கமாண்ட் இதுதான். அம்மா உங்க வீட்டுக்காரர் கருப்பா சிகப்பா அப்படின்னு. எங்க வீட்டுக்காரர் வந்து பாத்துக்கங்க, நான் கருப்பு சிகப்புலாம் நான் சொல்ல மாட்டேன் சாமி. ஏன்னா அந்த கருப்பு சிகப்பை பார்த்து நாங்க கல்யாணம் பண்ணல. என்னைய வந்து இந்த இருபத்தி நாலு வருஷமா நிம்மதியா வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்காப்புல. என்னங்க
கல்யாணம் பண்ணி இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. நான் கருப்புன்னு அந்த பிள்ளை நினைச்சதில்ல, அந்த பிள்ளை சிவப்புன்னு நான் நினைச்சதில்ல. ரெண்டு பேருமே எதையுமே நினைக்காம மனசு நினைச்சு தான் கல்யாணம் பண்ணோம். லவ் மேரேஜ் தான். பேரன் பிறந்து பேரன் குழந்தை குட்டியோட நல்லா சந்தோஷமா இருக்கும். ஆனா இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, கருப்பை கரு கருப்பாவே நினைக்காதீங்க. பாதத்துக்கு கீழே வெள்ளை, தலைக்கு மேல கருப்பு. நான் வா டிரைவருங்க, வண்டி ஓட்டுறேன் பாத்தீங்களா, அது கீழே இருக்கிற டயர் கருப்பு தான். எத்தனை பாரத்தை இழுத்துட்டு போகுது. கருப்பா இருக்குன்னு நினைச்சா அந்த பாரத்தை அது சுமந்துட்டு போகுமா? நீங்க பயணம் செய்யறீங்க பஸ்ஸு, அது கீழே இருக்கிற டயர் கூட கருப்பு தான். அது உங்களை தானே சுமந்துட்டு போகுது. கருப்பை என்னைக்குமே வெறுப்பா நினைக்கவே நினைக்காதீங்க.
எவ்வளவு உதாரணம் பாத்தீங்களா கருப்பா இருக்கிறதுக்கு. அதனாலதான் நான் நாங்க சொல்றேன், நல்லா வாழ்றதுக்கு சந்தோஷமா வாழ்றதுக்கு மனசுதான் சாமி தேவை. மனுஷன் கருப்பா இருந்து என்னத்த காங்க போற தங்கம். அதனால இனிமேல் போட்டு பொண்ணு எடுக்கணும், பொண்ணு கொடுக்கணும், மாப்பிள்ளை எடுக்கணும், மாப்பிள்ளை எடுக்க கொடுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு கருப்பை பார்க்காதீங்க. அவங்க மனசை பார்த்து சந்தோஷமா வாழுங்க.